அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 27ஆம் தேதி, மாசி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித் தருகின்ற குபேரருக்கும் மங்கள காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி ரெண்டு சிறப்புகள் வந்து சேர்ந்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இன்னைக்கு நமக்கு இருக்குது. இந்த அமாவாசை திதி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று காலை 9:02 அப்படிங்கும்போது தொடங்குது. அடுத்ததாக இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 7:17 அப்படிங்கும்போது முடியுது. இந்த நாளானது வியாழக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையாக இருக்கிறதுனால இதை வந்து நம்ம குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம், பித்ருதோஷம் இதெல்லாம் நீங்கும் என்பது குறித்தும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்தும் நேற்று இரவு வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து அதுபோல் தண்ணீரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்று இரவுக்குள்ளர உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அற்புதமான மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குபேர அமாவாசைன்னு சொல்லியாச்சு இல்லையா? அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி 369 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து நமக்கு ஓப்பன் ஆகி இருக்கும். அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை. குரு பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 3. அப்போ இங்கே நமக்கு 3ங்கிற எண்ணுடைய எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஓப்பன் ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6ங்கிற நம்பர் இங்கே எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தின் 15ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்க உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இது பிப்ரவரி மாதத்தின் 27ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 2 + 7 9 வந்து கிடைக்குது. அப்போ 369 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 99 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 9. அதே போல் இந்த தேதியில் வரக்கூடிய 27 நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற ரிசல்ட் தான் கிடைக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இறைசக்தி வழிபாட்டிற்காகட்டும் இந்த குபேர அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாளாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிய தாந்திரிக பரிகாரத்திற்குமே நமக்கு அதிகப்படியான ரிசல்ட் வந்து கொடுத்துரும். இப்போ இந்த பதிவில் நம்ம எதற்கான பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்முடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கு, வீட்டில் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கு, கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், எதிரி தொல்லைகள், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவுமே அமாவாசை நாளில் ஒரு குறிப்பிட்ட சில பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் செய்யும்போது அது கை மேலே வந்துட்டு பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் பிரபஞ்ச சக்தியானது அதிக அளவு வந்துட்டு வேலை செய்யும். அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டத்தையுமே நீக்கும் அப்படின்னே சொல்லலாம். பரிகாரம் ஒன்று, ஆனால் பலன்னு பார்க்கும்போது ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள், ஆண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. அதே போல் இன்றைக்கி வீட்டில் அசைவம் வந்து யாரும் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படிங்கும்போது நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம், அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. அடுத்தது பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசையை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்துலையும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது பீங்கான் பவுலோ அல்லது மண் பவுல் மாதிரி ஏதாவது மண் பாத்திரம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மூணை தவிர வேறு எதையுமே வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் பிளாஸ்டிக், சில்வர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த மூணில் ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தியே ஆகணும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. சாதாரணமாகவே கல்லுப்பு வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோங்கும் போது அது நல்ல பலனை வந்துட்டு நமக்கு கொடுத்துரும். அப்படி இருக்கும்போது அமாவாசை அன்று இந்த கல்லுப்பை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதனுடைய பலன் எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த கல்லுப்பு வந்து நம்ம புதுசாக வாங்கி தான் பயன்படுத்தணுமா, இல்லை வீட்டு சமையலறையில் இருக்கிறதையே எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது உங்களுடைய விருப்பம்தான். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இது எடுக்கும்போது உங்களுடைய வலது உள்ளங்கையால், அதாவது ரைட் ஹேண்டுனால் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுங்க. எடுத்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு நிமிடம் பிடிங்க. இப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பானது உங்களோட கைகளை வந்து குத்தும், ஒரு விதமான வெப்பம் வந்து பரவும். அந்த சமயத்தில் தான் அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் இந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு போடணும். நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழமும் அப்படிதான் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கனி அப்படின்னு வந்து சொல்லலாம். ராஜகனி, தேவகனி அப்படிங்கிற பேரும் இதுக்கு வந்து உண்டு. மேலும் அமாவாசை நாளில் பரிகாரத்துக்கு நம்ம எலுமிச்சையை பயன்படுத்தும் போதும் அதீத பலன்கள் வந்து நமக்கு கிடைச்சிரும். இந்த எலுமிச்சையானது இன்றைக்கி நீங்கள் புதுசாக கடையில் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. இல்லை நாங்கள் ரீசெண்டாக தான் நேற்று தான் வாங்கினோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் 2-3 நாட்களாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது அப்படிங்கும்போது அந்த பழைய எலுமிச்சம்பழத்தை எக்காரணத்து கொண்டும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதனால் புதுசாக முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா 4 வரமிளகாய் வந்து தேவைப்படுது. அதாவது சிவப்பு மிளகாய்ன்னு சொல்லும் இல்லையா, அது வந்து தேவைப்படுது. இது காம்போடு இருக்கிறது சிறப்பு. காம்பு இல்லாத மிளகாய் தான் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது பிரச்சனை கிடையாது, அது பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுலில் வந்துட்டு நீங்கள் கல்லுப்பு வந்து போட்டுட்டீங்க இல்லையா, அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மிளகாய் இருக்குது பாருங்கள். இந்த மிளகாய் வந்து காம்போடு இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த காம்பு பகுதியை நீங்கள் அந்த உப்புக்குள்ளே வந்துட்டு சொருகி வைக்கணும். செடியெல்லாம் நட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் குத்தி வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா காம்பு பகுதி வந்து வெளியிலேயே வந்து தெரியக்கூடாது, அந்த மாதிரி வந்துட்டு நல்லா புதைச்சி நீங்கள் வச்சுருங்க. 4 மிளகாய் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். 4 மிளகாயுமே நீங்கள் திசைக்கு ஒன்றா வந்துட்டு குத்தி வைக்கணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான் காம்பு இல்லாத மிளகாயாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி நீங்கள் குத்தி வச்சுக்கோங்க. இந்த மிளகாயினுடைய அந்த சார்பான பகுதி இருக்குது இல்லையா, கூர்மையான பகுதி, அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி குத்திக்கோங்க. நடுவில் வந்துட்டு இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சுருங்க. இப்போ இது அப்படியே எடுத்து உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு எங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை கண் திருஷ்டிகளும் கஷ்டங்களும் கவலைகளும் கடன்களும் எல்லாமே வந்துட்டு எங்களை விட்டு நீங்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி அனைத்தும் எங்களை விட்டு விலகி ஓடணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போ இந்த பவுலை நீங்கள் எங்கே வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைவாசல் கதவு திறந்த உடனேயுமே அந்த கதவு போய் ஒரு மூலையில் வந்து சாயும் இல்லையா, அந்த மூலையில் வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அங்கே பார்த்தீங்கன்னா கதவு வந்து செவுரோடு இடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்னதாக வந்து கேப் விட்டுருப்பாங்க, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது கதவுக்கு பின்புறம், உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். அதாவது வீட்டுக்குள்ளே தான் வைக்கிறோம், ஆனால் கதவுக்கு பின்புறம். இப்படி கதவை நம்ம வீட்டுக்குள்ளேருந்து ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கும்போது கதவு ஒரு இடத்துல போய் ஒதுங்கும் இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. நல்லா ஒரு மூலையில் வந்து வைங்க, கார்னர் பகுதியில் வந்துட்டு வைங்க. இது வந்து அப்படியே பத்திரமா இருக்கட்டும். நடுவில் வந்துட்டு நீங்கள் வீடு பெருக்கிறீங்க துடைக்கிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த உப்பானது கீழே சிந்தாத மாதிரி, பவுல் உடையாத மாதிரி பார்த்து மெதுவாக நீங்கள் அதை தூக்கிட்டு கூட வந்து அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எத்தனை நாள் இது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை நாள் நீங்கள் வச்சிட்டிங்க இல்லையா, அடுத்த வாரம் சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ இல்லை வாஷ்பேசன் சிங்கில் கரைச்சி விடுறதோ உங்களுடைய விருப்பம். அந்த மிளகாயை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மிளகாயோட எலுமிச்சம்பழம் இது எல்லாத்தையும் சேர்த்து எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா டஸ்ட்பினில் ஒரு கவரில் போட்டு குப்பை வண்டி கலெக்ட் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் இதையே கொடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பரிகாரம் ஓராயிரம் பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இந்த பரிகாரத்துக்கு வந்து பொருந்தும். எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.